பாப்பா அம்மா மயக்கப்பட்டு கீழே கேன்சர் உன்னை எங்கிட்ட இருந்து பிரிச்சிருக்க கூடாது எனக்கு மட்டும் இல்ல என்ன மாதிரி நிறைய பேரோட அம்மாக்களை இந்த கருப்பை வாய் புற்று நோய் பிริச்சு கொண்டு போயிருக்கு இருக்கு சர்விக்கல் கேன்சர் பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு உலகத்திலேயே ब्रेस्ट கேன்சர் அடுத்து பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறது இந்த சர்விக்கல் கேன்சர்னால தான் உலகத்திலேயே அஞ்சில்ல ஒரு பங்கு இந்திய தான் பாதிக்கப்படுறாங்க இந்த சர்விக்கல் கேன்சர்னால இந்த சர்விக்கல் கேன்சருக்கு முக்கிய காரணமா இருக்குதே एचपीवी வைரஸ் ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் இதை எப்படி பிரिवेंट பண்ணலாம்

கருப்பை வாய் புற்றுநோய் இல்லாத தமிழ்நாடு என்ற இலக்கோட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கிற பதினான்கு வயசு பெண் பிள்ளைகளுக்கு தடுப்பூசி போடும் மகத்தான திட்டத்தை நம்ம முதலமைச்சர் இருக்காங்க தமிழ்நாட்டுல கருப்பை இருக்கக்கூடிய மாவட்டங்களான அரியலூர் பெரம்பலூர் திருவண்ணாமலை தர்மபுரியில முதல் கட்டமா இந்த தடுப்பூசிய பெண் பிள்ளைகளுக்கு அரசாங்கம் போட இருக்காங்க இந்த தடுப்பூசி போடுற திட்டம் மற்ற மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்து விரிவுபடுத்தப்பட இருக்கு எதிர்காலத்துல எந்த ஒரு